அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் என் தேவைகள் அனைத்தையும் சந்தித்து தந்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எனக்கு உண்டான பண தேவைகளை சந்தித்து தாரும். அநேக தேவைகளின் மத்தியில் இருக்கின்றேன். எனக்கு உதவி செய்யும் இயேசுவே. என்னால் சமாளிக்க முடியாத நிலையில் மன அழுத்தத்தில் இருக்கிறேன். என் நாமத்தினால் நீங்கள் ஜெபத்தில் எதை கேட்டாலும் தருவேன் என்று வாக்கு பண்ணினதை எனக்கு நிறைவேற்றி தரும்படியாக நீர் என் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்து தரும்படி வேண்டிக் கொள்கிறேன். என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். உம்முடைய நன்மையினால் என்னை திருப்தியாக்கும். நான் யாரிடமும் கையேந்தாதபடி என் தலையை நிமிர செய்யும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.